மார்கழி மாத சனி பிரதோஷத்தை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு சிவன் கோவில்களில் நந்திக்கும் ஈஸ்வரனுக்கும் பல்வேறு நறுமண திரவியங்களால் சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை சொக்கலிங்கபுரத்தில் உள்ள ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் கோவிலில் சுவாமி மற்றும் நந்தி பகவானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி மாவுக்கரசல், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட நறுமண திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விசேஷ அலங்காரத்தில் பிரியாவிடையுடன் நந்தி வாகனத்தில் எழுந்தருளி வலம் வந்த சுவாமி மற்றும் அம்பாளை ஏராளமான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் அமைந்துள்ள ஸ்ரீ திருமேனிநாதர் கோவிலில் மகா சனி பிரதோஷ விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. 14 பாண்டிய நாட்டு சிவ திருத்தலங்களில் 11வது திருத்தலமாக போற்றப்படும் இந்த கோவில் நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் செய்தனர். பின்னர் சந்தன காப்பு சாற்றி அருகம்புல்லால் அலங்காரம் செய்து பஞ்ச ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நந்தி வாகனத்தில் உலா வந்த சுவாமி மற்றும் அம்பாளை ஏராளமான பக்தர்கள் வணங்கி வழிபட்டனர். சென்னை திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் கோவிலில் மகா சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்திக்கும் சிவனுக்கும் பால், தயிர், இளநீர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்டவற்றால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து பஞ்ச வாத்தியங்கள் முழங்க சுவாமி, அம்பாள் நந்தி வாகனத்தில் திருக்குடையுடன் எழுந்தருளினர். பின்னர் கோவிலில் 3 முறை வலம் வந்த உற்சவ மூர்த்திகளை ஏராளமான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே உள்ள தேப்பெருமாநல்லூரில் மறுபிறவி போக்கும் ஸ்தலமான வேதாந்த நாயகி உடனுறை விஸ்வநாத சுவாமி கோவிலில் சனி பிரதோஷ விழாவாக சிறப்பாக நடைபெற்றது. கோவில் சன்னதியில் வீற்றிருக்கும் நந்திக்கும் சுவாமிக்கும் பல்வேறு நறுமண திரவியங்களால் அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டு வெள்ளி கவசம், ருத்ராட்ச மாலை சாற்றப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தியம்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தேவார பாடல்கள் பாடல் பெற்றதும் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவிலில் நந்தி பகவானுக்கு திரவிய பொடி, மஞ்சள், தயிர், பழச்சாறு, தேன் உள்ளிட்ட திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் நந்தி பகவானை வழிபாடு செய்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியத்தில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் மார்கழி கடைசி சனி பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி நந்தீஸ்வரருக்கு பால், தேன், பன்னீர், வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அருகம்புல் வில்வத்தால் அலங்காரம் செய்து தீபாராதனைகள் நடைபெற்றன. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா என்ற பக்தி கோஷமிட்டு சிவனை வணங்கினர். மார்கழி மாத சனி பிரதோஷத்தை முன்னிட்டு உலக பிரசித்தி பெற்ற தஞ்சாவூர் பெருவுடையார் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். கோவில் சன்னதியில் பிரம்மாண்டமாக எழுந்தருளியிருக்கும் நந்தி பகவானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், சந்தனம், மஞ்சள், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. ஆண்டின் இறுதி பிரதோஷம் என்பதால் வழக்கத்தை விட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் குவிந்தனர். மார்கழி மாத முதல் தேய்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள அருள்மிகு களியங்காடு சிவன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. சன்னதியில் உள்ள சிறிய நந்திக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் உட்பட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே தென்பொன்பெரம்பியில் உள்ள சொர்ணாம்பிகை உடனுறை சொர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலவருக்கு சிறப்பு அலங்காரமும் நந்தீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று நந்தீஸ்வரருக்கு விளக்கேற்றி வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகர சிவன் கோவிலில் மார்கழி மாத சனி பிரதோஷம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட நறுமண திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வெள்ளி கவசத்துடன் மலர் மாலைகள் சூட்டி தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சிவனுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு சுவாமி மற்றும் அம்பாளை வணங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் திருப்புன்கூரில் உள்ள சிவலோகநாதர் ஆலயத்தில் மார்கழி மாத சனி பிரதோஷத்தை முன்னிட்டு 1500 லிட்டர் பால் கொண்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அருகம்புல், வில்வ இலை, பல்வேறு மலர்களால் ஆன மாலைகள் அணிவித்து அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
தமிழகத்தின் பல்வேறு திருக்கோவில்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர் விடுமுறையை முன்னிட்டு திருச்செந்தூருக்கு ஏராளமான பக்தர்கள் குடும்பத்துடன் வருகை தந்தனர். அதிகாலை முதலே கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் கோவில் முன்புள்ள கடலில் நீராடினர். மேலும் 6 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி தெப்பக்குளம் பகுதியில் உள்ள SVSK சபா சார்பில் ஐயப்ப சாஸ்தா பூஜை நடைபெற்றது. இதில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஐயப்பனுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஐயப்ப பக்தர்களால் பஜனை பாடல்கள் பாடப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்பனை வழிபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோகர்ணம் பகுதியில் உள்ள திரிசூலம் பிடாரியம்மன் ஆலயத்தில் சிவமயம் இறை வழிபாட்டு குழு சார்பாக திருவாசகம் முற்றோதல் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவனை பற்றிய பாடல்களை பாடி சிறப்பு பூஜை செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காஞ்சி சந்திரசேகரன்ற சரஸ்வதி சுவாமிகளின் 34வது ஆராதனை விழா நடைபெற்றது. அதன்படி சங்கராச்சாரியரின் பஞ்சலோக விக்கிரகத்திற்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான சீதாராமர் திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர் விடுமுறையை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பெரிய ட்ரம் செட் இசைத்தபடியும் ஆடிப்பாடியும் வருகை தந்தனர். அதிலும் பலர் பால் காவடிகள், மயில் காவடிகள் எடுத்து வந்திருந்தனர். இதனால் மின் இழுவை ரயில், ரோப்கார் நிலையம் தரிசனம் என்று 3 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நெல்லையில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு யாகம் மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. அதன்படி பால், தேன், இளநீர், திருநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பழமை வாய்ந்த வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு திருமஞ்சன சேவை நடைபெற்றது. தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை மற்றும் மலர் மாலைகளால் அலங்கரித்து நட்சத்திர தீபம், மகா தீபாராதனை மற்றும் பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் ஆஞ்சநேயர் மைந்தரை வழிபட்டனர்.
சேலம் மாவட்டம் மேட்டூரில் அமைந்துள்ள ராமபக்தி ஆஞ்சநேயர் சுவாமி கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தீர்த்தக்குட ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக கைகாட்டி வெள்ளார் வசந்தம் நகர் விநாயகர் கோவிலில் இருந்து பால்குடம் மற்றும் தீர்த்தக்குடம் எடுத்து வரப்பட்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.